எனது மகளுக்கு சிறந்த பிறந்தநாள் பரிசு, டேரில் மிட்சல் உருக்கம். csk அளித்த இந்த வாய்ப்பால் என்னை நான் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறேன் என்று ஐபிஎல் ஏலத்தில் 14 கோடி ரூபாய்க்கு சென்னை அணியால் வாங்கப்பட்ட நியூசிலாந்து வீரர் டேரில் மிட்சல் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடந்து முடிந்த ஐபிஎல் 2024 மினி ஏலத்தில் நியூசிலாந்து அணியின் ஆல்ரவுண்டர் வீரர் டேரில் மிட்சலை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 14 கோடி கொடுத்து வாங்கியது. நடந்து முடிந்த உலகக்கோப்பை தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார் டேரில் மிட்சல். இந்தியாவுக்கு எதிரான அரையிறுதியில் அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தனி ஒருவனாக போராடினார். எனினும் முகமது சபியின் சிறப்பான பந்து வீச்சால் நியூசிலாந்து அணி வெற்றியை நழுவ விட்டது. இதனை அடுத்து 14 கோடி கொடுத்து டேரில் மிட்சலை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்கியது. இவ்வளவு பெரிய தொகைக்கு வாங்கப்பட்டுள்ளது குறித்து பேசியுள்ள டேரில் மிட்சல், ஐபிஎல் ஏலத்தின் போது எனது மகளின் ஐந்தாவது பிறந்த நாள். பிறந்த நாள் அன்று எனது மகளுக்கு சிறந்த பரிசை அளித்துள்ளேன். நான் எவ்வளவு பெரிய தொகைக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளேன் என்று அவளுக்கு புரியவில்லை. ஆனால் இந்த தொகை பல வழிகளில் என் குடும்பத்துக்கு உதவும். என் மகள்கள் வளர்ந்த பிறகு பல விஷயங்களை அவர்கள் அனுபவிக்க உதவும். என்னை பொறுத்தவரை இது மிகவும் அருமையான விஷயம். csk அளித்த இந்த வாய்ப்பால் என்னை நான் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறேன். சென்னை அணிக்காக விளையாடுவதை மிகவும் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளேன் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.